ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட கேள்விகளை இது பண்ணி என்னோட நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்தி ஆறுது பெரிய விஷயம் அப்படின்னா, உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியிலேயே தான் இருந்தார். இப்போ இந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட சஞ்சாரம் பண்றார். இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன். இந்த சுக்கிர பகவான் 17/4/2025 முதல் வக்ர நிவர்த்தியார். எப்பவுமே ஒரு கிரகம் வக்ரமாகும் போது பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் உச்சமாக இருந்தாலும் சரி, நீச்சமாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த நீச்சம், அதாவது இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகும்போது முழு பலத்தோடு அவரோட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார். அப்ப 17/4/2025 முதல் 31/5/2025 வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைந்து முழு பலத்தோட இந்த சுக்கிர பகவான் அருள் பண்ண போறார் இந்த ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 17/4/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்றார். இந்த உத்திரட்டாதி சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 15/5/2025 முதல் 31/5/2025 வரைக்கும் புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். Whatever it maybe, 17/4/2025 31/5/2025 வரைக்கும் உச்சமடைந்து மீன ராசியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார் எல்லா ராசிக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு வக்ர நிவர்த்தியாகி உச்சமடைந்த பெயர்ச்சி. இப்போ இந்த சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் வக்கரத்தில் இருந்தார். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் பார்த்தீங்கன்னா, பகைருண ரோகாதிபதி, லாபாதிபதி. உத்தியோகத்தில் ஜெயிக்கணுங்கிற வெறி உங்களுக்கு இருக்கும், அப்பதான் லாபம் கிடைக்கும். வெறி இல்லை அப்படின்னா லாபம் எப்படி வரும்?
அதுமாதிரி தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், அப்போ தான் வெற்றி கண்டிப்பாக. கடனே இருக்காது மேக்சிமம். இந்த தனுசு ராசி என்பவர்கள் ரொம்ப சிக்கனமான பெருவழிகள். கடன் வாங்குவீங்க எப்போ? உங்களோட வாழ்க்கை துணை வரத்துக்கு முன்னாடி. வாழ்க்கை துணை வந்தோன்னு ரொம்ப கட்டும் செட்டுமா இருப்பீங்க. அதனாலே உங்களுக்கு சேவிங்ஸ் தான் இருக்கும். அந்த வகையில் 6, 11 கூடிய அதிபதி சுகஸ்தானத்தில் வக்கரகதியில் இருந்தார். உங்களை சுகங்களை அனுபவிக்க விடாமல் பண்ணியிருந்தார். ஏன்னா அவராலேயே முடியலையே, அப்புறம் எப்படி? ஆக இந்த வக்கர நிவர்த்தியாகி முழு பலத்தோடு உச்சமடைந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். உறவினர்களின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் விலகும். அதேமாதிரி உறவினர்கள், உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பாங்க. சில பேருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு எதிர்பாராத சொத்து சேர்க்கை உண்டாகும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒன்று வாங்கி போட்டணும் வாங்கி போடணும், முடியல, பணம் இருக்கு, ஆனால் ஒரு ப்ராப்பர்ட்டி அமையல, டக்குன்னு இப்போ அமையும். உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். இந்த வக்கர நிவர்த்தி ஆனோடனே உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். 17/4/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் 2, 3 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். தன வரவு தாராளமாக வரும். ஏன்னா அப்போதானே சொத்து வாங்கலாம். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவீங்க. இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. உடன்பிறப்புகளின் மூலமாக சில வேலைகளை நீங்கள் ஈஸியாக முடிச்சுக்கலாம். அதேமாதிரி உங்களோட முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகமாகும். தொழில் வியாபாரத்தில் இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வெற்றி, அந்த இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். 15/5/2025 முதல் 31/5/2025 வரைக்கும் 7, 10 கூடிய அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். வாழ்க்கை துணை உங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்பார். அவரின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளின் மூலமாக நீங்கள் சில வேலைகளை அற்புதமாக நிறைவேற்றிக் கொள்ளலாம். 10ஆம் வீட்டு அதிபதி புத பகவான்ங்கிறதுனால அறிவுத்திறன் விருத்தியாகும். உத்தியோகத்தில் இப்படி தான் இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் இப்படி தான் இருக்கணும், ஜீவனம் அப்போ தான் விருத்தி அடையுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். அறிவுத்திறன் விருத்தி அடைஞ்சாலே செல்வ நிலை உயர ஆரம்பிச்சிடும். கரெக்டாக படித்தவன் என்றைக்குமே கெட்டு போக மாட்டான், முன்னேறிடுவான். அதுமாதிரி விஷயம் தெரிஞ்சவன் கண்டிப்பாக முன்னேறிடுவான். ஒரு நுணுக்கமான அறிவு உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி இந்த ஐடி துறையில் வேலை பார்க்குற ஆளுக்கெல்லாம் ஒரு நல்ல, அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் வேலை பார்க்குற ஆளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. சில பேருக்கு இந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் அந்த அதெல்லாம் விலகி குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை காணப்படும். இவ்வளோ நல்ல ஒரு நல்ல மாற்றங்கள்லாம் உங்களுக்கு அருமையாக இருக்குது. ஆக இந்த சுகஸ்தானத்தில் உச்சமடைந்து, அதாவது வக்ர நிவர்த்தியாக உச்சமடைந்த சுக்கிர பகவான் ஒரு நன்மைகளை உங்களுக்கு செய்யணும் அப்படின்னா பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, ஏன்னா சுக்கிரன்னாலே வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் எழுந்து உங்களோட இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. உங்களோட இஷ்ட தெய்வம் எதுவானாலும் இருக்கலாம். அடுத்தது உங்களோட குலதெய்வம். குலதெய்வத்தை மறக்கவே கூடாது. குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. மனசார தியானம் பண்ணிக்கோங்க. வேண்டிக்கிறதுனா அதான், மனசார தியானம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நேராக பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போங்க. நவகிரகம் இருக்கும். முக்கியமாக பெருமாள் கோயிலில் இருக்காதுன்னு பேர். ஆனால் இப்போ எல்லா பெருமாள் கோயிலும் இருக்குது. என்னென்னா இப்போ வந்த பெருமாள் கோயிலில் உண்டு. முன்னாடியெல்லாம் வந்து பழைய ஆகம விதிப்படி பண்ணின பழைய காலத்து கோயிலெல்லாம் கிடையாது. மதுரையில் கூடலழகர் பெருமாள் கோயிலில் மட்டும்தான் அந்த நவகிரக சன்னதி உண்டு. மற்ற எந்த பெரிய பெரிய கோயிலும் கிடையாது. ஆனால் இப்போ அடுத்தடுத்து வந்த கோயிலெல்லாம் இப்போ எல்லா கோயிலையும் இருக்குது. ஸோ அது பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலாக இருக்கட்டும், நவகிரகங்களில் உள்ள சன்னதியில் போயிட்டு சுக்கிர பகவானை மனசார தியானம் பண்ணுங்கோ. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லுங்க. இல்லையா ஓம் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி ஒரு 27 தடவை சொல்லுங்க. நெய் தீபம் போடுங்க, ஃபஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு. இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே 6-11 அதிபதி சுக்கிர பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தியாகி உச்சமடைந்து அற்புதமான ஒரு முக்கியமான மாற்றங்களை இனிமையாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.